வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆரஞ்சு தோல்களில் இயற்கையாகவே சுத்தப்படுத்தும் தன்மை உள்ளது. ஆரஞ்சு தோல்களின் சாறில் கொஞ்சமாக வினிகரை கலந்தால் என்னெல்லாம் ரெடி பண்ணலாம், என்னெல்லாம் விஷயங்கள் செய்யலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு பழத்தில் மட்டுமல்ல, ஆரஞ்சு பழத்தோல்களிலும் நிறைய நன்மைகள் உள்ளன. இதை சுத்தப்படுத்தும் பொருளாகவும் நறுமணம் மிக்க நெருப்பு மூட்டவும் என பல வழிகளில் ஆரஞ்சு தோல்கள் பயன்படுத்தலாம். வெறும் சமையல் கழிவுகள் என நினைக்காமல் சுற்றுப்புற சூழலுக்கு எந்த தீங்கும் ஏற்படுத்தாத மதிப்பு வாய்ந்த வளமாக இந்த ஆரஞ்சு தோலை நாம் மாற்றலாம். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்தால் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பல தீர்வுகளுக்கு ஆரஞ்சு தோல்கள் பயன்படுத்த முடியும். யாரும் அறிந்திராத ஆனால் ஆரஞ்சு தோல்களின் முக்கியமான பயன்பாடுகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் சுத்தப்படுத்தும் தன்மையை பற்றி பார்க்கலாங்க. ஆரஞ்சு தோல்களில் இயற்கையாகவே சுத்தப்படுத்தும் தன்மை உள்ளது. ஆரஞ்சு தோல்களின் சாறில் கொஞ்சமாக வினிகரை கலந்தால் எல்லாம் ரெடி. வீட்டிலேயே தயாரிக்கப்படும் இந்த சுத்தப்படுத்தியால் அதிகமாக சிட்ரஸ் எண்ணெய் உள்ளது. வீட்டு தரைகளில் உள்ள எண்ணெய் பசையை போக்கி பளபளப்பாக்கிவிடும் இது. இது மட்டுமின்றி உங்கள் வீட்டிற்கு புத்துணர்ச்சி மணமும் கிடைக்கிறது. இரண்டாவது, நறுமணம் மிக்க நெருப்பு மூட்டியை பற்றி பார்க்கலாங்க. சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில் நெருப்பு மூட்டி வேண்டுமென்றால் இயற்கையாகவே இருக்கின்ற இந்த ஆரஞ்சு தோல் இதை காய வைத்து எரிக்கும் போது அந்த இடமே சிட்ரஸ் நறுமணத்தால் சூழ்கிறது. ஆகவே இனிமேல் ரசாயன நெருப்பு மூட்டிகளை தவிர்த்து ஆரஞ்சு தோல்களை பயன்படுத்தலாம். மூன்றாவது நன்மை, சிட்ரஸ் டீ. தினமும் ஒரே போன்ற டீயை குடித்து அலுத்து போய்விட்டதா? அதற்கு மாற்றாக குடிக்கும் டீயில் வெயிலில் காய வைத்த ஆரஞ்சு தோல்களை சேர்ப்பதால் உங்களுக்கு புதுவிதமான சுவையும் நறுமணமும் கிடைக்கும். உங்கள் காலை வேலையும் புத்துணர்ச்சியுடையும் அருமையாக நாம் ஆரம்பிக்க முடியும். நான்காவது நன்மை, சிட்ரஸ் பானம். உலர்ந்த ஆரஞ்சு தோல்களை ஊற வைப்பதன் மூலம் வீட்டிலேயே சொந்தமாக சிட்ரஸ் பானத்தை தயாரிக்கலாம். இதனோடு நமக்கு கிடைக்கக்கூடிய சிட்ரஸ் ஆயில் நாம் சமையலுடன் சேர்க்கும் பொழுது சமையலின் சுவையும் கூடும். ஐந்தாவது நன்மை, இயற்கை பூச்சிக்கொல்லி. இனி வீட்டு தோட்டத்தில் உள்ள பூச்சிகளால் ஏற்படும் தொல்லைகளை மறந்துவிடுங்கள். நாம் கழிவாக நினைக்கும் ஆரஞ்சு தோல்கள் சிறந்த பூச்சிக்கொல்லியாக செயல்படுகிறது. உங்கள் வீட்டின் நுழைவு பகுதியில் அல்லது வீட்டு தோட்டத்திலேயோ உலர்ந்த ஆரஞ்சு தோல்களை தூவி விடுங்கள். இப்படி செய்தால் தேவையற்ற பூச்சிகள் வீட்டிற்குள் வராது. இதனால் நமது சுற்றுச்சூழலும் எந்த தீங்கும் ஏற்படாது. வீட்டை சுற்றிலும் நறுமணமாகவும் இருக்கும்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் இது வரைக்கும் நம்ம கழிவுகள்னு நினச்சிட்டு இருந்த ஆரஞ்சு தோல்கள்லேருந்து செய்யக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருந்தோங்க. இந்த வீடியோவில் சொல்ல இருக்கக்கூடிய ஐடியாஸ்லேயே ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்து அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் அதில் கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.